சவுதி அரேபியா அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய விருதை நரேந்திர மோடிக்கு கொடுக்குது. இந்தியாவில் மிகப்பெரிய சிவிலியன் அவார்டு பாரத் ரத்னா, அதே ஈக்குவலான ஒரு விருது மோடி ஐயா கொடுக்குது. இன்னொரு முஸ்லீம் நாட்டில் மோடி போனால் இன்னைக்கு உள்ளூர் லோக்கல் ஹாலிடேன்னு அறிவிக்கிறான், உள்ளூர் விடுமுறை, இந்திய பிரதமர் வருகிறார். நான் என் நண்பன் அந்த நாட்டில் இருக்கான், அவனை கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டா நரேந்திர மோடி வர்ற எங்கள் பிரைம் மினிஸ்டருக்கு உங்கள் நாட்டில் ஏன்டா லீவ் விடுறீங்க? இல்லைப்பா, லீவ் விடாட்டி எல்லாரும் சிஎல் போட்டு போயிடுவான், இருக்கிறவெல்லாம் இந்தியன் தான் வேலை செய்கிறான், நிறையா தமிழன் நிறையா இருக்கான், எல்லாம் மோடிஜி வர்றாரு அங்கே போயிடுவான், அதனால மரியாதையாக லீவ் விட்டால் நல்லது அவனுக்கு. இன்னைக்கு அமெரிக்கா இவர் அந்த வாட்ஸ்அப் இது ஐடி நிறுவனம் நம்பர் 1 நிறுவனம், அவர் பேர் என்ன? இல்லை அந்த நிறுவனம், அவர் தீபாவளிக்கு லீவ் விடுறாரு. ஏன் தீபாவளிக்கு அமெரிக்காவில் வேலை செய்யற இந்த நிறுவனம் லீவ் விடுதுன்னா, அங்கே வேலை செய்யறவனா இந்தியன் 90% லீவை போட்டுருவான். தீபாவளிக்கு லீவ் போட்டு லீவ் விட்டுற வேண்டியதான். இன்னைக்கு மோடி அவர்களுடைய ஆட்சியில் உலகத்தின் நிலைமை என்ன நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு இந்தியாவிற்கு இந்த உலகம் தேவைப்படுகிறதோ இல்லையோ, அண்டர்லைன் these words, இந்தியாவிற்கு இந்த உலகம் தேவைப்படுகிறதோ இல்லையோ, இந்த உலகத்திற்கு இந்தியா தேவை என்கிற நிலைமையில் இருக்கு. Without India the world is incomplete. உலக வர்த்தகமா இந்தியா வேணும், உலக பொருளாதார வளர்ச்சியா இந்தியா இல்லைன்னா வளரவே வளராது. உலக பண்பாட்டு தளத்தில் வழிகாட்டுவதற்கு ஒரு ஆன்மீகம் தேவையா இந்தியா வேணும். மொழி பன்மையை பற்றி சொல்லணுமா இந்தியாவை மாடலாக காமிக்கணும். பக்கத்தில் இருக்கிற இலங்கையில 2 மொழிகளை வைத்துக் கொண்டு அந்த தேசம் ஒன்றாக இருக்க முடியல. இங்க 20க்கும் மேற்பட்ட மொழிகளை வைத்துக் கொண்டு எத்தனையோ ஆண்டு காலமாக நாம் ஒன்றாக இருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் இன்று ஒரு முன்மாதிரியான தேசத்தை காண்பிக்க வேண்டும், வாழ்க்கை முறையை காண்பிக்க வேண்டும், ஒரு மக்கள் கூட்டத்தை காண்பிக்க வேண்டும் என்றால் பாரத நாட்டை காண்பிக்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு உலகத்தில் இருக்கு. உலகத்தில் எந்த நாடும் எந்த நாகரிகமும் இந்துக்கள் மாதிரி ஒரு அந்நிய படையெடுப்புக்கு உள்ளானதே இல்லை. அதனாலதான் வில் டியூரண்ட்னு ஒரு பெரிய ஹிஸ்டோரியன் சொல்றான், the Islamic invasion into India was the bloodiest in the world history. இந்த அளவு ரத்தம் சிந்திய ஒரு 1000 ஆண்டுகள் ரத்தம் சிந்திய ஒரு உலக வரலாறு வேறு எந்த தேசத்திலும் இல்லை. ஆனால் அதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். எதிரி ஆயுதத்துடன் வந்தவுடன் அவரிடம் சரணடைந்திருந்தால் யுத்தம் நடந்திருக்காது, ரத்தம் வந்திருக்காது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எந்த எதிரி வந்தாலும் நான் சண்டையிடுவேன், சரணடைய மாட்டேன் என்று சொன்னதுனால்தான் இவ்வளவு யுத்தம், இவ்வளவு ரத்தம். விட்டுக் கொடுக்கவில்லை. ஒரு இஸ்லாமிய மன்னனும் ஹஜ் யாத்திரை போனதே இல்லை, ஒரு முகலாய மன்னனும் போனதே கிடையாது. அக்பர் போனாரா? அவுரங்கசீப் போனாரா? ஹுமாயூன் போனாரா? ஷாஜஹான் போனாரா? எந்த மன்னனும் போனதில்லை. போனா அடுத்த நிமிஷம் இந்த நாட்டில் அவன் ஆட்சி இருந்திருக்கார். அந்த அளவு இங்கே போராட்டம். ஒரு சிவாஜி, ஒரு ராணா சங்கா, ஒரு ராணா பிரதாப் விடுவதாக இல்லை.
ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டினார், யாரோ சொன்னாங்க இங்கே காதலின் சின்னம். நான் கூட பத்மநாபன் சொன்னேன், அப்படிலாம் இல்லைங்க, சின்ன சமாதியாக கட்டி வச்சா எங்கே பொண்டாட்டி திரும்ப உயிரோட வந்துருவாளோன்னு பெரிய தாஜ்மஹாலை கட்டி சமாதியாக வச்சிடலாம் அப்படின்னு வச்சிருப்பார். அந்த ஷாஜகான் ஏற்கனவே இன்னொருத்தருடைய மனைவி, சாரி மும்தாஜ். இதெல்லாம் நம்ம வரலாற்றில் யாரும் சொல்லித் தரதில்லை. இன்னொருத்தர் மனைவியை கவர்ந்து வந்து அவ இறந்துட்டான்னு சொல்லி அவளுக்கு நினைவு சின்னம் கட்டுறேன்னு சொல்லி எப்படிப்பட்ட கதைகளை அவிழ்த்து விடுறாரு பாருங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்க வரைக்கும் வெளிநாட்டிலிருந்து யாராவது வந்தால், அது முஷ்ரஃப் வந்தாலும் சரி, அவர் இருந்தாலும் தாஜ்மஹாலை கூட்டு வந்து உட்காந்து. ஏன்னா உலக அதிசயமா, இது காதலின் சின்னமா, அங்கே உட்காந்து இந்திய அதிபரும் அந்த வெளிநாட்டு அதிபரும் பேசினா அது அந்த அன்பின் வெளிப்பாடாக உறவு அமையுமா, அங்கே உட்காந்து போட்டோ எடுத்துக்குவாங்க. இந்த 8 வருஷமா தான் ஐயா மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த வெளிநாட்டு அதிபரும் ஆக்ரா பக்கமே வர்றதில்லை. தாஜ்மஹாலை வச்சு போட்டோ எடுக்கிற வேலை இல்லை. மோடி இது வரைக்கும் தாஜ்மஹாலுக்கு போனதில்லை. இன்னைக்கு வெளிநாட்டு அதிபர் எங்கே வந்தா எங்கே போறாரு? சபர்மதி ஆசிரமத்துக்கு குஜராத்துக்கு போறாரு. இன்னொரு வெளிநாட்டு அதிபர் வந்தா எங்கே வர்றாரு? சீன அதிபர் வந்தா எங்கே வர்றாரு? மகாபலிபுரத்துக்கு வர்றாரு. இன்னைக்கு பல்லவர் சாம்ராஜ்யத்தின் தலைநகரத்துக்கு வர்றாரு. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் யுத்தம் நடந்தா கூட அதை நிறுத்துகிற வார்த்தையாவது யார் சொல்ல முடியும்னா மோடி சொன்னாதான் நிறுத்துவாருங்கிறான். நீங்க சொல்லுங்க நிறுத்திடுவாங்க அப்படிங்கிறான். இவ்வளவு நாள் அமெரிக்கா தான் உலகத்துக்கே சட்டாம் இல்லை வாத்தியார், வேர்ல்டு ரவுடி அவன் தான். இன்னைக்கு இந்தியாவினுடைய ருபி நம்ம கரன்சியில உலகத்தின் 35 நாடுகள் வர்த்தகம் செய்வதற்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். டிஜிட்டல் இந்தியான்னு பேசுறப்ப நம்ம ப சிதம்பரம் பாராளுமன்றத்தில் பேசினாரு, டிஜிட்டல் இந்தியா அவருக்கே உரிய ஸ்டைல் டிஜிட்டல் இந்தியா. வெத்தலை பாக்கு விற்கிறவனும் பீடி விற்கிறவனும் ரோட்டில் பூ விற்கிற அம்மாவும் தள்ளு வண்டியில் கடலை விற்கிறவனுக்கும் இதுக்கெல்லாம் டிஜிட்டல் இந்தியா எப்படி புரியும்? It is ridiculous on Indian democracy அவர் சொன்னது. இன்னைக்கு போய் பாருங்க, காய்கறி விற்கிற அம்மா QR கோடு வாங்கி வச்சிருக்குது, பால்காரர் QR கோடு வாங்கி வச்சிருக்கிறார். ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு பில்லு கொடுத்தா அப்படி கை காமிக்கிறான், காசு வாங்க மாட்டேங்கிறான். என்னடாண்ணா QR கோடில் காமிச்சிக்கணுமா? சரி காமிச்சாச்சு, என் பணம் வந்துருச்சான்னு சொல்லு. கிளிங்க வந்தது, சவுண்ட் வந்துருச்சு, நீ போய்க்கோ அப்படிங்கிறான். நான் அந்த பணம் தான் கொடுத்தனால செக் பண்ண மாட்டேங்கிறான். வந்துருச்சு வந்துருச்சு. மொழியே தேவையில்லைங்க, இது சில்லற பிரச்சனையே தேவையில்லை. பஸ்ஸில் ஏறினா அந்த சில்லற பசங்களுக்கு இப்போ வேலை இல்லை, கையில் யாரும் காசு கொண்டு போறதில்லை. QR code. Indian digital transaction is twice the Chinese today. China மாதிரி 2 மடங்கு இன்னைக்கு இந்தியாவில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்.
எப்படி சாதாரண குப்பனும் சுப்பனும் படிக்காதவனும் தள்ளு வண்டியில் கடலை விற்கிறவனும் உனக்கு என்னடா தெரியும்? நீ கடலை போடுறவன், கடலை விற்கிறவனுடைய அறிவை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவெல்லாம் QR code பண்ணுறான். டிஜிட்டல் இந்தியாவுக்கு மாறிட்டான் எல்லாரும். நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இன்னும் 2 நிமிஷத்தில் முடிச்சிடறேன். ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு உதாரணம் சொன்னார். அவருடைய மகன் அமெரிக்காவில் இருக்கார். மகனை பார்க்கறதுக்கு அப்பா போயிருக்காரு. போன இடத்துல கொரோனா காலகட்டம், நீங்கள் தடுப்பூசி போட்டிருக்கீங்களான்னு சர்டிஃபிகேட் கேட்குறான் ஏர்போர்ட்டில் அமெரிக்காவில். இவர் அப்பா ஜெய்சங்கர், இவர் ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வேறு. அவருடைய செல்ஃபோன் எடுக்கிறாரு, தட்டி காமிக்கிறாரு. இவருடைய ஆதார் கார்டு ஃபோட்டோ, இவர் 2 ஊசி போட்டாருன்றதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாம் செல்ஃபோனில் இருக்குது. இப்படி காமிக்கிறாரு. பார்த்துட்டான், ஓகே அப்படின்ட்டு. அடுத்து மகன், நீ தடுப்பூசி போட்டியான்னு கேட்குறாங்க. மகன் ஹேண்ட்பேக் எடுக்கிறாரு, ஜிப்பை திறக்கிறாரு. உள்ளேருந்து ஒரு கவர்லேருந்து இவர் ஊசி போட்டுக்கிட்ட ஃபார்மா சர்டிஃபிகேட்டை எடுத்து எழுத்துல பேப்பரில் காமிக்கிறார். எங்கே இருக்குது இந்தியா, எங்கே இருக்குது அமெரிக்கா, எங்கே இருக்கு அமெரிக்கா? ஒரு இந்தியன் தான் ஃபோன் எடுத்து காமிச்சு 2 ஊசி போட்டேன்னு சர்டிஃபிகேட் காமிக்கிறாரு. ஒரு அமெரிக்காவில் வாழ்ந்துட்டு இருக்கிறவன் பேப்பர் எடுத்து காமிக்கிறான்னா எங்கே போயிட்டோம் நம்ம? வைய தலைமைக்குள்ள இல்லையா? அது உலகத்துக்கு வழிகாட்டு இடத்துல இருக்கோமா இல்லையா? 1962 சீனா இந்திய எல்லைகளில் விளையாடுவது போல 2022 விளையாடுவதை பற்றி யோசித்து கூட பார்க்க முடியாது. டோக்லாம்ல என்ன நடந்தது? டோக்லாம் அவன் டெரிட்டரி, நம்ம எல்லை பகுதியே இல்லை. அவன் ஏரியால அவன் ரோடு போட்டான் சீனா. தடுக்க முடியுமா? அவன் ஏரியால அவன் ரோடு போடுறதை எப்படி தடுப்பீங்க? ஆனால் உலகத்தின் முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் அது. அங்கே நின்னா, அங்கே அவன் ஆயுத தளவாடங்களை குவித்தால் வடகிழக்கு மாகாணங்களை முழுக்க அவன் கண்ட்ரோலில் கொண்டு வரலாம் சீன ஆயுதங்களை வைத்துக் கொண்டு. ராணுவ வீரர்கள், இந்திய ராணுவ வீரர்கள் நூற்றுக்கணக்கில் சீன எல்லைக்குள் முதல் முறையாக உள்ளே நுழைந்தார்கள். டோக்லாம்ல சீனாவின் அத்தனை கூடாரங்களையும் கிழித்தெறிந்து தீ வைத்தார்கள். சீனர்களுடைய அத்தனை கம்ப்யூட்டரையும் மென்பொருளையும் சுக்குநூறாக உடைத்தெறிந்தார்கள். மறுநாள் சீன வீரர்கள் வரும்போது கையாலேயே பிடித்து தள்ளி இந்திய எல்லைக்குள் நுழைய விடாமல் தடுத்தார்கள் என்பது புதிய வரலாறு. சீனாவில் எல்லையில ராணுவத்தை கூச்சிட்டான் மறுநாள். அப்ப அருண் ஜேட்லி தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருந்தார். அவர்கிட்ட கேட்டாங்க, இந்திய எல்லை முழுக்க சீன ராணுவம் குவிந்திருக்கிறதே, யுத்தம் வருமா அப்படின்னு கேட்டாங்க. ஜெட்லி சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னார், this is 2018 not 1962 அப்படின்னார். அவ்வளவுதான் பதில்.
இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நமக்கு முன்பாக அல்லது நமக்கு பின்பாக சுதந்திரம் பெற்ற நாடுகளில் எல்லாம் இன்றைக்கு குடியரசு இல்லை, மக்களாட்சி இல்லை, ஜனநாயகம் இல்லை. அனைத்து நாடுகளிலும் ராணுவ ஆட்சி நடைபெறுகிறது அல்லது சர்வாதிகார ஆட்சி நடைபெறுகிறது. அந்த நாடுகளே திவாலாகி போய்விட்டது. இலங்கை பொருளாதார ரீதியாக திவால், வங்கதேசத்திலே ராணுவ புரட்சி, அதே போல பாகிஸ்தானிலே, ஆப்கானிஸ்தானிலே, இப்படி நம்முடைய நாட்டை பக்கத்திலே இருக்கக்கூடிய நாடுகளில் எல்லாம் ஜனநாயகம் இல்லை. ஆனால் பாரத நாடு ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கிறது.
இந்த உலகத்திலேயே குருநாடாக திருநாடாக இன்றைக்கு இந்த தேசம் உயர்ந்து நிற்கிறது. மேலும் மேலும் பாரத தேசம் இந்த அகிலத்திற்கே ஒரு முதன்மையான தேசமாக மாற இருக்கின்றது. நம்முடைய பாரத நாடு இப்பொழுது பொருளாதார ரீதியாக ஜப்பானை பின்னுக்கு தள்ளிவிட்டு இன்றைக்கு நாம் உலகத்தினுடைய மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கின்றோம். அதே போல ராணுவ வல்லமையிலே தலைச்சிறந்த நாடாக நம்முடைய நாடு மாறி இருக்கிறது. நமக்கு தேவையான ஆயுதங்களை நம்முடைய நாட்டிலேயே உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நாம் தொழில்நுட்பம் எல்லாம் மேம்படுத்தி இருக்கின்றோம். சந்திர மண்டலத்திற்கு அல்லது செவ்வாய் கிரகத்திற்கு ராக்கெட் அனுப்புவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சாதாரண விவசாயிக்கு தொழிலாளிக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, அனைத்து விஷயத்திலும் பாரத நாடு இன்றைக்கு தலைச்சிறந்த நாடாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய பேச்சின் பொழுது குறிப்பிடுகிறார், நான் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் இருக்காது, லஞ்சம் இருக்காது, நான் ஊழல் செய்யவும் மாட்டேன், ஊழல் செய்பவர்களை அனுமதிக்கவும் மாட்டேன், எனக்கு ஊழல் செய்வதற்கான தேவை இல்லை அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இது கேட்டா சிரிப்பு தான் வருது. ஜோசப் விஜய் தன்னுடைய படத்தினுடைய டிக்கெட்டையே குறிப்பிட்ட விலைக்கு விற்காம தன்னுடைய ரசிகர்களுக்கு 3 மடங்கு 4 மடங்கு அதிக விலைக்கு டிக்கெட் விற்கிறார். இப்ப அவருடைய ஜனநாயகன் படத்தினுடைய விழாவை மலேசியாவிலே நடத்திய பொழுது கூட அதிலே கூட மணி லாண்டரிங் ஊழல். ஒரு டிக்கெட்டுக்கு 300 வெள்ளி. அது மட்டுமல்ல, அவருடைய கடந்த கால அந்த வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அவர் வருமான வரித்துறையை ஏமாற்றம் செய்திருக்கின்றார், வெளிநாட்டு காரை இறக்குமதி செய்வதிலே ஏமாற்றம் செய்திருக்கின்றார். பல நேரங்களிலே அவர் பல்வேறு விதமான லஞ்ச ஊழல் நடவடிக்கையில அவரே ஈடுபட்டிருக்கிறார். இப்ப அவங்க கட்சி நடக்குது, அவங்க கட்சியில மாவட்ட செயலாளரா போஸ்டிங் வேணுமா, ஊழல் தான், பணம் கொடுத்து தான் போஸ்டிங். டிவிகேல பணம் கொடுத்தா தான் போஸ்டிங். ஆதவ் அர்ஜுன் மிகப்பெரிய பணக்காரரு, லாட்டரி மாஃபியா மார்ட்டினுடைய மருமகன். அவர் ஏற்கனவே திமுகவிலே அதற்கான எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அந்த வகுப்பாளராக இருந்தார். அதற்கு பிறகு திருமாவளவன் அவர்களுடைய கட்சியிலே இருந்தார். இப்ப டிவிகேக்கு வந்திருக்கிறார். எல்லாம் பணம் கொடுத்து தான் அங்கே பதவிகள் வாங்கப்படுகிறது. அப்ப இவர் வந்து நான் வந்து ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்றது மிக வன்மையான கண்டனத்திற்குரியது. முதல்ல ஊழல் இல்லாத கட்சியை அவர் கொடுக்கட்டும். மக்கள் யாரும் ஏமாற வேண்டாம். ஜோசப் விஜய் அவர்களால் லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சியை தர முடியாது. ஏனென்றால் அவருடைய கட்சியே லஞ்ச ஊழல் கட்சியாக இருக்கிறது. அவருடைய கடந்த கால திரைப்பட வாழ்க்கையும் லஞ்ச ஊழல் நிரம்பியதாக இருக்கிறது. ஆகவே ஊழல் இல்லாத ஆட்சியை ஜோசப் விஜய் கொடுப்பார் என்பது ஒரு வெற்று பேச்சு. அதை வன்மையாக இந்து மக்கள் கட்சி சார்பிலே கண்டிக்கின்றோம். அடுத்து நம்ம முதலமைச்சர் அறிவிச்சிருக்கார், சட்டசபையில சொல்லுகிறார் மு க ஸ்டாலின் அவர்கள், திராவிட மாடல் அரசாங்கத்தின் மூலமாக நாங்கள் எல்லா சாதனைகளையும் செய்து விட்டோம், திருப்தியாக இருக்கின்றோம், வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம், நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டது.
எங்க அந்த புழுகு கேட்டிருக்கிறோம், ஆகாச புழுகு கேட்டிருக்கிறோம். அதை விட மிகப்பெரிய புழுகு நம்ம மு.க. ஸ்டாலின் சட்டசபையில புழுகுன புழுகு. எதுலங்க தமிழ்நாடு நம்பர் 1 இருக்குது? சாராய விற்பனையில தமிழ்நாடு நம்பர் 1 இருக்குது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுல தமிழ்நாடு நம்பர் 1 இருக்குது. போதைப் பொருள் அந்த நடமாட்டத்திலே தமிழ்நாடு நம்பர் 1 இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல். அது மட்டுமல்ல, இந்த சுகாதாரத்துறையில வைத்தியம், மருத்துவம் அதுல ரொம்ப தமிழ்நாடு மோசமா இருக்குது. கல்வியில தமிழ்நாடு ரொம்ப மோசமா இருக்குது. போக்குவரத்து, சாலைகள், நீங்க எங்க போய் பாருங்க, தமிழ்நாட்டுல சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக இருக்கிறது. ஒரு மின் உற்பத்தி திட்டங்கள் கூட செயல்படுத்தப்படவில்லை. ஒரு யூனிட் மின்சாரம் கூட உற்பத்தி செய்யப்படவில்லை இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே. எனவே நாங்க வந்து இந்தியால நம்பர் 1 ஆயிட்டீங்க. நீங்க நம்பர் 1 ஆயிட்டீங்க. நீங்க மிகப்பெரிய பணக்காரரா, நீங்க உங்க குடும்பம் எல்லாம் நம்பர் 1 ஆயிட்டீங்க. உங்க குடும்பம், உங்க மாப்பிள்ளை செய்யக்கூடிய தொழில்கள், உங்கள் மகன் உதயநிதி ஸ்டாலினுடைய திரைப்பட கம்பெனி, உங்க பேரன் இன்பநிதியினுடைய கம்பெனிகள்லாம் நல்ல லாபம். கனிமொழி மற்றும் அவருடைய பினாமிகள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் மிகப்பெரிய லாபத்தில் இயங்குது. ரொம்ப திருப்தி ஆயிட்டாராம், நிம்மதியா தூங்குறாராம். உண்மையிலே நீங்க நிம்மதியா தூங்குங்க. நிச்சயமாக வரக்கூடிய தேர்தல்ல இந்த மக்கள் உங்களுக்கு நிரந்தரமாக நீங்க வீட்டிலேயே இருந்தபடி நீங்கள் தூங்கக்கூடிய அந்த ஏற்பாட்டை இந்த மக்கள் செய்வார்கள். இது கேட்டா சிரிப்பு தான் வருது. ஜோசப் விஜய் தன்னுடைய படத்தினுடைய டிக்கெட்டையே குறிப்பிட்ட விலைக்கு விற்காம தன்னுடைய ரசிகர்களுக்கு 3 மடங்கு 4 மடங்கு அதிக விலைக்கு டிக்கெட் விற்கிறார். இப்ப அவருடைய ஜனநாயகன் படத்தினுடைய விழாவை மலேசியாவிலே நடத்திய பொழுது கூட அதிலே கூட மணி லாண்டரிங் ஊழல். ஒரு டிக்கெட்டுக்கு 300 வெள்ளி. அது மட்டுமல்ல, அவருடைய கடந்த கால அந்த வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அவர் வருமான வரித்துறையை ஏமாற்றம் செய்திருக்கின்றார். வெளிநாட்டுக்காரை இறக்குமதி செய்வதிலே ஏமாற்றம் செய்திருக்கின்றார்.